எடுத்துடலாம். என்னம்மா Saundarya?
ஆ.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க.
என்ன இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்?
கோழி, இது ஆட்டுக்கால்.
ஆட்டுக்கால் தான் பண்ண போறீங்க?
பிரியாணி செய்ய போறீங்க.
ஆட்டுக்கால் பிரியாணி செய்ய போறீங்களா?
ஆ.
ஓகே, பார்க்கலாமா எப்படி செய்றீங்கன்னு?
ஆ.
ரொம்ப நாளாக நீங்கள் நம்ம பேசிட்டு இருக்கல பிரியாணி செய்யறது வீடியோ இருக்கணும் அப்படின்ட்டு.
ஆ.
இன்னைக்கு தான் டைம் கிடைச்சிது.
எங்க ஜாதியில ஒரு புலவுன்னு சொல்லுவோம் ஐயா, பிரியாணி.
ஹலோ, பிரியாணியா?
ஆ.
என்ன என்ன கறி போட்டு பண்ண போறீங்க?
கால்.
என்ன கால்?
ஆட்டுக்கால்.
ஆட்டுக்கால் போட்டு பிரியாணி.
பிரியாணி பண்ண போறோம். இது போடணும். இப்படி அடுத்து அடுத்து ரசத்தை எப்படி பண்ணுவோம் ஐயா, அந்த மாதிரி.
ம் சரி, இன்னும் ரசம் செய்கிற மாதிரி இன்னும் போட்டு தக்காளிலாம் போட்டு பேசுறீங்க.
ஆ, வெங்காயம் ஒன்று தான் போடக்கூடாது.
சரி, இது எல்லாத்தையும் போட்டு
அப்படியே வச்சிடணும் பாத்திரம் எடுத்து.
ஐயோ, என்னென்ன போட்டு கரைச்சிருக்கீங்க அதில்?
தக்காளி, பச்சை மிளகாய் அவ்வளோதான்.
ம் போட்டு கரைச்சிட்டீங்க அண்ணா.
அது வேகும் போது கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும்.
ஆ,
அது வந்துடுச்சுன்னா பிரியாணி.
இது பிரியாணியா? இது என்னம்மா சொல்றீங்க? ஆச்சரியம்.
நல்லா நல்லா இருக்கும் ஐயா, நல்லா இருக்கும்.
ரசத்துக்கு நல்லா இருக்குமா? சரி, பார்க்கலாம் இருங்க.
என் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றது தான்.
அப்படியா? அடிக்கடி செய்வீங்களா?
மழை டைம் அடிக்கடி அடிக்கடி மழை டைம்னா ரொம்ப பிடிக்கும் சூடாக சாப்பிட்றதுக்கு.
ம் மழை டைமில். ம் ம் ஆட்டுக்கால் போட்டு செய்வீங்க.
அதான் ஆட்டுக்கால் போட்டு செய்யுது.
ஆ, ஆட்டுக்கால் வாங்கிட்டீங்களா?
ஆ, வாங்கி வந்து
ம்
இதுக்கு சுட்டுடுவோம்.
அது என்ன, அது தோஞ்சலா?
ஆ, சுட்டுடுவோம் நெருப்புல காட்டி.
தோஞ்சலியா? தோஞ்சலியா?
ஆ, நெருப்புல எண்ணெய் போயிடும்.
தோஞ்சி சுட்டா என்ன ஆகுது?
எண்ணெய் போயிட்டா நல்லா இருக்கும் சுட்டா.
ஓ, ஆஹா, டிஃப்ரெண்டா ஆட்டுக்கால் பிரியாணி அப்படிங்கிறத நான் இப்போ தான் கேள்வியே படுறேன். அதில் வேற நீங்கள் ரசம் வைக்கிற மாதிரி வேற குண்டானில் வைக்கிறீங்க.
இல்லை,
ஆ
இது அப்படியே அப்படியே அள்ளி போட்டுருவோம்.
ம்
இதுக்கு நம்ம சுட்டுடணும் நெருப்புல காட்டி கொழுப்பு போயிடும், நல்லா இருக்கும்.
ம் சுட்டா அந்த கொழுப்பு போயிடுமா? ஆ. என்ன நீ சமையல் செய்ய போறியா என்ன? ஆ, இன்பா, உன் பேர் இன்பா தானே? உன் பேர் இன்பா. இது என்ன அது அடுப்பு? என்ன செய்ய போற? ஐயோ ஐயோ, அடுப்பு கீழே வந்துருச்சு. என்ன செய்ய போற? என்ன செய்ய போற?
எடுத்து
எது கம்பி எதுக்கு?
தொய்ஞ்சிருச்சு.
தோஞ்சி கோக்கிறதுக்கா? ஓஹோ.
தக்லே தக்லே மாசம் தக்லே. இது கொஞ்சம் தான் கொடுத்தாங்க,
ம், கொஞ்சம் தான் கொடுக்குறாங்க அதை.
நிறைய கொடுத்துருந்தா அது டேஸ்டா இருக்கும்.
ஆ ஆ அப்படியா? ஆ,
இதுலயே செய்யலப்பா.
அதிலே. ஆனால் உடம்புக்கு நல்லது இல்லை அது.
நல்லதுப்பா, நல்லது.
அப்படியா? ஆ.
ஒருத்தவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, நல்லதுதான்.
ம்
கொழுப்பு சத்து இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது ஐயா.
ம், அதான் அதான். ஆ.
இந்த சுகர் இருக்கிறவங்க அவங்க இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது.
ம் ம்.
ஹை
எப்படி இந்த ஆடு கோழி நாயெல்லாம் மத்தியில் சமைக்கிற டிஸ்டர்ப் பண்ணாத, துரத்தினே இருக்கணுமா?
ஹை ஹை
ஆ ஆ, துரத்தினே இருக்கணும்.
துரத்திக்கினே தான் இருக்கும். அப்பப்ப துரத்திக்கினே தான் இருக்கும்.
ம்
நிம்மதி சாப்பிட விடாது.
ம் ம். என்ன வீட்டில் என்ன வளர்க்குறீங்க?
கோழி, ஒரு நாய்,
ம் ம்.
இது ஒன்று வளர்க்குறோம், கின்னி கோழி.
என்னது? கின்னி கோழியா?
அதில் எங்களில் ஜீன் கோழின்னு சொல்லுவோம்.
ஜின் கோழி. ஆ, வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம்.
ஆ. அணில் இருக்குதா?
அணில் இருக்குது, இருக்குது, கிளி இருக்குது,
ஆ, கிளி இருக்குது. அணில், கிளி, கோழி, அப்புறம் என்ன ஜீன் கோழி, நாய்.
எல்லாம் இருக்குது.
ஆ, கட்டி போட மாட்டீங்க.
ஆனா கட்டி போட மாட்டேன் ஐயா, இலவசமா வளர்ந்துக்கினே தான் இருக்கும்.
ஆ ஆ. ஓகே. இப்போ கம்பியை கோத்துட்டீங்களா?
கோத்துட்டேன், சுட்டுடுவோம்.
இப்போ என்ன பண்ணணும்? சுட்டு நெருப்பில் காட்டி சுட்டுடுவீங்களா? இதே வந்து பிரியாணி போடுவீங்க?
நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
ஓஹோ, நல்லாயிருக்கும். இப்போ மக்களே பாருங்கள், இது வரைக்கும் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த மாதிரி ஒரு பிரியாணி. ஆட்டுக்கால் மற்றும் ஆட்டு தோஞ்சில் போட்டு, தோஞ்சில் அப்படியே போடல, ஒரு கம்பியில் கோத்து அதை வந்து ஹீட் பண்ணுறாங்க.
அப்பதான் அதோட கொழுப்பு போகும்.
ஓ ஆ ஆ. அந்த கொழுப்பு போயிட்டு கறி மட்டும் நிற்குமா? நல்லா.
கறி மட்டும் நிற்கும்.
இதெல்லாம் நீ எப்படி கற்றுக்குறீங்க? இதெல்லாம்
எங்க
உங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரா?
தாத்தா எங்க அம்மாவுக்கு சொல்லி கொடுப்பாங்க, எங்க அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ஆ. ம். நீங்கள் உங்கள் பசங்க சொல்லி கொடுத்துருவீங்க.
அவ்வளோதான்.
ம்.
லட்சணமா ஐயா பல்லவ மழை டைம்ல டேஸ்டா இருக்கும் ஐயா இதெல்லாம்.
அப்படியா?
நம்மளுக்கு மழை டைம்ல எல்லாம் சொல்லக்கூடாது.
ம் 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 ம். இப்போ தீச்சிட்டிங்களா அதை?
தீச்சிட்டேன்.
லேசாக ஹீட் பண்ணியிருக்கீங்களா?
நிறைய நிறைய தீக்க கூடாது ஐயா, எண்ணெய் போயிடும்.
ஆ ஆ. ஓஹோ.
அது எண்ணெய் போயிட்டா நம்மளுக்கு சாப்பிட பிடிக்காது.
ம். பிடிக்காது.
அது வாங்கிட்டு வந்து அதுலயே செய்வாங்க ஐயா.
அந்த தோஞ்சல்லையேவா?
நம்ம இந்த காலில் செஞ்சாலும் டேஸ்டா இருக்காது.
ம் ம்.
தோஞ்சல செஞ்சா அவ்வளோ டேஸ்ட் இருக்கு தெரியுமா?
ஓஹோ
மிட்டாய் போல எடுத்து எடுத்து குழந்தைங்க சாப்பிடும்.
ஓஹோ. ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி செஞ்சா
இப்போ இங்கே தான் சமைப்பீங்களா நீங்கள்? கேஸ்லாம் கிடையாது இல்லை?
கேஸ் எல்லாம் இல்லை.
ம்.
கேஸ் எங்களுக்கு பயமா இருக்குது கேஸ் வைக்கிறது.
வீடு வைக்கிறதுக்கு
வீடே இல்லை. இதை பாரு வீடு, இதான் வீடு. மழை வந்தா கோணி பை போட்டு உட்காந்துருவோம்.
ம். இதுலையா? ஆ.
இதுல கடன் கேட்டு வந்து கட்டினாதான். கடன் கேட்டாலும் எங்களுக்கு பயமா இருக்குது ஐயா.
ம் ம். கட்ட முடியாதுல்ல?
கட்டிடலாம், கட்டி ஒரு 4 நாள் தூங்க முடியும், அது பரவாயில்ல.
ம் ம்.
தீக்க முடியாது.
தீர்க்க முடியாதுல்ல? வட்டியோட கட்டணும்.
வட்டி ரொம்ப வட்டி, அந்த வட்டி இந்த வட்டி, கஷ்டமா இருக்குது ஐயா வட்டி வாங்க.
ம் ம் ம். சரி சரி. இப்போ உங்க இங்கே வீடு கட்டிடலாமா? உங்களுக்கு வீடு கட்டினா ஒத்துவாங்களா? இடம் ஒத்துருக்காங்களா?
கட்டல ஐயா, எல்லா ஊர் மக்களுங்க கட்டிருக்கிறாங்க, நம்ம கட்டினாதான் எதாயிடும்.
கட்டலாமா? ம்.
கட்டல ஐயா,
கட்டலாம். இப்போ உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்னும் வீடு எதுவும் கொடுக்கல?
வரல ஐயா, கட்டல ஐயா.
ஆ.
எல்லா ஊர் மக்களே கட்டிருக்காங்க, நம்ம கட்டு.
சரி, உங்களுக்கு இப்போ வீடு கட்டுறதுக்கு என்ன தேவைப்படுது? என்ன வீடு கட்டுவீங்க? சீட்டு போட்ட வீடு தானே?
சீட்டு போட்டாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா.
ம்
பாம்பு எவ்வளோ எவ்வளோ பெருசு வருது தெரியுமா ஐயா?
ம் ம்
இங்க நிறைய பாம்பு வருது.
நிறைய பாம்பு இருக்குது.
டப்பா கத்திரி வருது, நல்ல பாம்பு வருது, நாக கத்திரி வருது,
ம் ம் ம்.
எல்லாம் நல்ல வெள்ளை பாம்பே இருக்குதுப்பா.
எல்லா கத்திரி வருது.
வெள்ளை பாம்பே இருக்குதா?
வெள்ளை பாம்பு, கோயில் பாம்பே இருக்குது இங்க.
ஆ.
எல்லா நாகம்
வெள்ளை நாகம்
வெள்ளை நாகம். இப்போ உங்களுக்கு சீட்டு, கல், சிமெண்ட் அதெல்லாம் வாங்கி கொடுத்தா நீங்கள் கட்டிக்குவீங்களா?
நாங்க கட்டு இல்ல, எதுனா ஒரு ஆளுங்களை கூப்பிட்டு வந்து எதுனா ஒரு வாங்கி எதுல ஒரு கடை வாங்கி கம்மி தான் வாங்குவாங்க இந்த கூலி கட்டுறவங்க, அவங்களுக்கு வாங்கி கட்டல.
ம் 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 ம்.
நம்ம வாங்கி வர்றதுக்கு தான் ரேட் ஆகுதுப்பா.
இப்போ நீ பொருள்லாம் வாங்கி கொடுத்தா நீங்கள் கட்டிக்குவீங்களா?
நாங்க கட்ட மாட்டோம்.
ஆ ஆ.
எதுனா ஒரு மேஸ்திரி கூப்பிட்டு வந்து
அதான் மேஸ்திரி வச்சு நீங்கள் கட்டிக்குவீங்க.
ಅದೇ ನಾವು ಕಟ್ಟಿಕೋಗ್ರ ಬೋಲಿ.
கட்டிக்குவோம்.
ம். அதான் மேஸ்திரி வச்சு நீங்கள் கட்டிக்குவீங்க.
ஆமா, கட்டிக்கோ.
கட்டிக்குவோம்.
உங்களுக்கு கல், அது வந்து கல் வேணும், ஆ,
கல் சீட்டு
சிமிட்டி மண்ணு
சீட்டு, சிமெண்ட்டு, மண் இதெல்லாம் வாங்கி கொடுத்து.
மண் அது
ஆ,
அவ்வளோதான் வேணும்.
4 தான்.
அது நாள் தான். ஓஹோ.
அந்த 4 பொருள் மட்டும் இருந்தா போதும்.
அந்த கூலி கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் எப்படின்னு ஏற்பாடு பண்ணி யார்கிட்ட
ம் ம் ம்
இந்த மாசமா நம்ம வேலை போறல
கடாம அடமா வாங்கி கட்டிக்கோ.
ம் ம்.
நம்மளுக்கு அந்த வேலையில மாசம் மாசம் இங்க இருந்து கட்டிக்குவோம்.
கட்டிக்குவீங்க. ம்.
எதுனா அதுவும் என் வீட்டுக்கார கையால முடியாதுப்பா.
ஓடான ஹாத்த முடியாது.
அப்படியா? ஆ.
நான் சொன்னாதான் நான் வாங்கி வந்ததை யாருக்கிட்டையும் போய் கடன்.
ம் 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 ம்.
ஆனா என் வீட்டுக்கார் போய் யாருக்கிட்ட கடன் கேட்க மாட்டார்.
ஜேஜி படிச்சு
கடன் கேட்க மாட்டார். ஆ ஆ.
நகை விடுறதுக்கு, கடன் கேட்கறதுக்கு, அந்த தண்டல்கார்கிட்ட நில்லி நான் கேட்கறதுக்கு ஒரு 5000 ஒரு 10,000 ரூபாய் கேட்கறதுக்கு அவன் ஜாமீன்ல நிக்கவே மாட்டேன்.
ம் ம்.
எனக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க, புடிச்சிட்டு போயிடுவாங்க, அந்த பயம் என் வீட்டுக்கார்.
பயமா? ஆ ஆ. நீங்கள் தான் போய் கேட்பீங்க.
அசிங்கமாயிடும் பேசு.
அது அது ஏன் தெரியுமாப்பா, இது நான் கட்டலனா ஐயோ அசிங்கமா பண்ணுவான் பா, உன் பொண்டாட்டியே இப்படி கட்டல அப்படி கட்டலன்னு சொல்ல போறாங்க சொல்லி அந்த பயம் எங்க வீட்டுக்காருக்கு.
ஆ. ம் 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 ம்.
பொம்னாட்டி வாங்கினா பயந்து போயிடுவாங்க. நான் காலில் விழுந்துடுறேன்னா கையில விழுந்துடுறேன்னா சொன்னா பயந்து போயிடுவாங்க.
ம் ம் ம். ஆனால் ஆம்பளைங்க வாங்கும்போது கை வைப்பாங்க, மிரட்டுவாங்க, அடிக்கும், அதனால பயப்படுறாப்புல.
ஆம்பளை அடிக்க ஓடி வருவாங்க. அப்படி பயப்படுறாரு எங்க வீட்டுக்காரர்.
கரெக்டு தான் பாவம். சரி, இப்போ இவ்வளோ வளர்க்குறீங்களா, சாப்பாடுலாம் போடுவீங்களா அதுக்கு? கோழிக்கு, நாய்க்கு, அணிலுக்கு?
கோழிக்கு போடுவோம், அணிலுக்கு போடுவோம்.
ம். என்ன சாப்பாடு?
நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் அது சாப்பிடும். நான் எங்க சாப்பிட மாட்டேங்க.
ம். நாய்ங்க சாப்பிடாதுல்ல? ஆ.
சாப்பிடாது. கறி மீன் சோறு கேக்குது. நான் எங்கேருந்து போடுறது?
ம் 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 ம்
இவங்களும் அவளை போட மாட்டாங்க.
ம்
ஒரு நாள் அவங்களுக்கு யாரும் கொடுக்கலன்னு சொல்லுவேன். எதுனா கால் மீல் போய் கேட்டு வருவேன். ஒரு நாள் கொடுக்கலன்னு சொல்லுவேன்.
ம் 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 ம்.
பால் பாக்கெட் வாங்கி வருவேன். ஒரு பால் பாக்கெட் வாங்கி வந்தா ஒரு டப்பா நிறைய தண்ணி முண்டி அதுல போட்டுருவேன்.
போட்டு கொடுத்துருக்கேன்.
அப்படியே கலக்கி எல்லா பேருக்கும் விட்டுறது.
ம். அதையும் எந்த ஜீவனையும் பட்டினியாக விட மாட்டீங்க. ஆ ஆ.
எனக்கு ஒரு ஒரு பாவம் இருக்கு. ஒரு ஒரு நாள் கிடைக்கலன்னா எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நானே அழுவ ஆரம்பிச்சிடுவேன்.
ம் ம் ம். கிடைக்கலண்ணாவா? ஆ
ஆனா எங்க போனா நாய்க்கு வாங்கிட்டு வரேன் கேட்டுட்டு, இந்த மாதிரி நாய் இங்க இருக்குது கொடுங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ம். செத்துருக்குது. ஆமாம் ஆமாம்.
தகிஞ்சல் பரல
இப்போ காலையில் என்ன சாப்பிட்டீங்க? டிஃபன் சாப்பிட்டீங்களா?
இல்ல இல்ல சாப்பிடுங்க.
சாப்பிடல. காலைல டிஃபன் சாப்பிட மாட்டீங்க, இதுதான் டைரெக்டாக.
இதுதான்.
ஆ. ம். ரசம் மாதிரி கொதிக்க விட்டீங்களா? தக்காளி பச்சை மிளகா போட்டு கொதிக்க விட்டீங்க.
அம்மாவுல அம்மாவுல தர்க்கு
அது என்ன மிளகாத்தூளா?
ஆ
ஆனால் பிரியாணிக்கு செய்கிற எந்த ஃபார்முலாவும் நீங்கள் யூஸ் பண்ணலையா? நீ இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே.
அந்த பட்டை லவங்க எல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம்.
ம். எதுவுமே கிடையாது. ஆ.
பண்ணக்கூடாது ஐயா, நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
ஒரு நெஞ்சு எரிஞ்சல் அந்த மாதிரி எல்லாம் அதுல தான் வருது.
ம்
நெஞ்சு எரிஞ்சல், அந்த பொம்மட்டால் அது வருது, நெஞ்சு எரிக்குது, அதெல்லாம் வருது.
ம் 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 ம்
மிளகாத்தூள், பச்சை மிளகா, தக்காளி, அது ரெண்டு இருந்தா போதும்.
ம். எல்லாம் இயற்கையான பொருள் தான். ம் ம்
புளி, அது ரெண்டு தான் எங்களுக்கு. இந்த கரம் மசாலா, லவங்க, பட்டை, வெங்காயம் அதெல்லாம் போடவே மாட்டோம் ஒண்ணுமே.
ம் ம்.
இப்ப அதை எடுத்து போட்டுருவோம் உள்ள.
உள்ளே போட்டுருவீங்க.
அது நல்லா வெந்துடும்.
ஆ. ம் ம் ம்
நல்லா வெந்துடுச்சுன்னா அரிசி அள்ளி கொட்டுருவோம்.
ம்
அரிசி அள்ளி கொட்டுருவோம். அரிசி கொஞ்சம் ஒரு பாதி வேக்காடு வந்தா கொஞ்சம் உப்பு தூவும்.
ம் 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 ம்
அது வாசனை போகும், இந்த மிளகாத்தூள் வாசனை.
ம் ம் ம்.
அது நல்லா வேகும்.
வேகணும்.
இது நல்லா வேகுனா நம்ம இது அள்ளி போடலாம். தவுஞ்சு
ஓகே ஓகே. இந்த கறி அந்த காலை எடுத்து போட்டு திருப்பி அப்புறமா அரிசி லாஸ்ட்டாக அரிசி போடுவீங்களா?
போய் லாஸ்ட் அரிசி போடணும். ஏன்னா கால் கொஞ்சம் வேகணும்.
சாதா அரிசியா இல்லை பிரியாணி அரிசியா?
சாதா அரிசி நம்மளுக்கு நீட்டாலாம் தேவையில்லையா.
சாதா அரிசி தான். ம்
நீட்டா நீட்டா அதெல்லாம் தேவையில்லை.
ம்.
நம்மளுக்கு பொங்க மாதிரி இருக்கும், பொங்கல் மாதிரி இருக்கும் அது சாப்பிட.
பொங்கல் மாதிரி இருக்கும். ஆ ஆ ஆ.
இது போட போறேன்.
ஓகே.
இப்போ நாங்களும் செஞ்சு பார்க்குறோம் இந்த மாதிரி
நீங்க செய்யுங்க ஐயா, டேஸ்டா இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க மக்களே, பார்க்குறவங்க இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி
அது வேற தொஞ்சலும் போடல ஐயா.
தோஞ்சில் போடலாம்ல.
நம்மளுக்கு என்ன தேவை அதுக்கு?
என்ன தேவை?
தொஞ்சல்காய போட்டி
அந்த போட்டி, போட்டின்னு சொல்லுவாங்க.
போட்டின்றது குடல் தானே? குடல் தான் போட்டி.
உடல்
இது கொழுப்பு, இது கொழுப்பு தானே இது?
போட்டி கொழுப்பு
கொய்ப்போட போட்டில கொய்ப்போட கேட்கும்.
ஓ ஆ ஆ
கொய்ப்போட கேட்டா நீங்க ஒரு நாள் எனக்கு வாங்கி வந்து கொடுங்க, நான் புளிசிக்கீரை அந்த கொழுப்பு எல்லாம் போட்டி வாங்கி வந்து கொடுத்தா நிறைய கொழுப்பு இருக்கும்.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
புளிசிக்கீரைக்கு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா கடிஞ்சிட்டு அந்த போட்டிக்கு நல்லா சீவிட்டு
ம்
போட்டில
ம்
அதில் போட்டு நல்லா குழம்பு வச்சு சூப்பராக இருக்கும்.
புளிச்சக்கீரை இல்லையா?
புளிச்சிக்கீரை
எப்பா உங்ககிட்ட எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்கா அவ்வளோ இருக்குது. ஆ பேசாமல் ஒரு ஹோட்டல் வச்சிடலாம், narikuravar special hotel.
நல்லா அப்படி
சாப்பிட மாட்டோங்க ஐயா.
ஆ இல்லை ஒரு முறை இல்லை, நீங்கள் வந்து இயற்கையான பொருள் தானே யூஸ் பண்ணுறீங்க, டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுறீங்கல்ல?
நம்மளுக்கு டிஃப்ரெண்டாலாம் அது இல்லையா.
ம்
அவங்க லவங்க பட்டை கோம்பை அது இது போட சொல்லுவாங்க.
ம் ம்
நாங்கள் அது போட மாட்டோம். எங்களுக்கு பிடிக்காதது அது ஒண்ணுதான்.
போட மாட்டீங்க, பிடிக்காதது மட்டும் தான். ஆ ஆ
பிரியாணியில் போட்டு கொடுத்தாலும் நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
ம்
நாங்கள் ஏன் தெரியுமா பிரியாணி வெஜிடேபிள் அது சாப்பிட மாட்டோம்.
ம் ம் ம்
ஏன்னா அந்த பட்டை ஏலக்காய் அது போட்டு டீல ஏலக்காய் போட்டாலும் சாப்பிட மாட்டோம். சரியா
ஏலக்காய் சாப்பிட மாட்டீங்களா? ஆ ஆ ஆ
பிடிக்காது. ஒரு நெஞ்சு எரிச்சல் மாதிரி இருக்கும். வெயில்ல இருக்கிற எல்லாம் நாங்கள் நெஞ்சு எரிச்சலா இருக்கும், ஒரு கேரியா இருக்கும்.
ம் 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 நெஞ்செரிச்சலாக இருக்கும். ம்
அதுக்கு
ம் ம்
குத்துக்கிறோம்.
காலையில் டிஃபன் தான் டீ தானா?
டீ தான்,
ம்
டீ வெத்தலை பார்க்கணும்,
டீ வெத்தலை பாக்கு.
டீ வெத்தலை பாக்கு தான். ம்
எனக்கு நிறைய பேர் கம்மல்ல வெத்தலை பாக்கெல்லாம் சாப்பிட்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். புகையிலான்றாங்க, புகையில சாப்பிட்றீங்க.
புகையிலனா அந்த காலத்துல இருக்குது ஐயா. அது இந்த காலத்துல தான் இப்படி நோய் வருதா?
ஆ ஆ
அப்படி அந்த நோய்
நோய் கூட வருது.
ம் நீங்கள் சாப்பிட்றது அந்த இந்த சாதா புகையில தான் இல்லை?
வராது, சாதா புகையில தான்.
ம்
வீட்டு போயில
நம்ம அந்த சுண்ணாம்பு வச்சு தேய்ச்சி அந்த மாதிரி கடிஞ்சு அந்த மாதிரி கொடுத்தா சாப்பிடக்கூடாது ஐயா.
ம் ம்
எங்க கோயிலுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா.
ம் ம்
எங்க கோயிலுக்கு நோய் இல்லை.
ம் ம் என்ன இன்னைக்கு சௌந்தர்யா மேக்கப் ரொம்ப கம்மியாக இருக்கு?
இல்லையா, மேக்கப் போடல.
மேக்கப் போடலையா? ஆ
பிரச்சனை வருது மேக்கப் போட்டு.
பிரச்சனை வருதா? ஏன் என்ன பிரச்சனை வருது?
எங்க லிப்டி இது நீ எப்படி போடலாம் அப்படி போடலான்னு சொல்லி பிரச்சனை வைக்கிறாங்க.
அது பிரச்சனை வருதா? ஆ ஆ ஆ
அதனால தான்
எனக்கு புருவத்துல சொல்றாங்க.
ம் ஆமாம், புருவத்தில் வந்து நீங்கள் இன்னும் இப்போ வச்சுட்டு இருக்கீங்களே, இருங்க பார்க்கலாம்.
என்னப்பா
இப்போ வந்து யூஸ் பண்ணுறீங்களா?
இல்லையா, எதுவும் யூஸ் பண்ண மாட்டேயா. அந்த புருவத்துல எங்களுக்கு அப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ அப்படியா?
எங்க தாத்தா அப்படிதான் இருக்கும்.
ஆ
எங்க
இயற்கையாகவே அப்படிதான் இருக்கும். நிறைய பேர் வந்து நீங்கள் புருவம் வந்து ஏதோ இது பண்ணுறியா என்ன அது பேர் என்ன புருவத்துக்கு போடுறதுக்கு பேர்?
என் பொண்ணுக்கு எனக்கு புருவம் மட்டும் நிறைய இருக்கும்.
ஆ ம் ம் ம்
மிச்ச பேருக்கு பார்த்தா அவ்வளோ நிறைய இருக்காது.
ம்
ஹை
அரிசி போடுறீங்களா இப்போ பிரியாணிக்கு? மக்கள் பார்த்துட்டு நேராக வர போகிறாங்க, ஏம்மா எங்கம்மா நீங்கள் எங்கம்மா இருக்கிறீங்க, நீங்கள் இந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணுறீங்கன்ட்டு 5 ஸ்டார் ஹோட்டல்லேருந்து வர போகிறாங்க அது சௌந்தர்யாவை தேடி.
மீட் நாகர் போட்டி மிளகு டேஸ்ட் வேற.
அதுக்கு புளி
இப்போ இதுக்கு புளி ஊற்ற மாட்டீங்களா?
அதுக்கு ஏய் சீக்கிரம்
ஊற்றுவப்ப,
ஊற்றுவீங்க.
ஊற்ற மாட்டோம்.
சீக்கிரம் ஊற்ற மாட்டேன்.
ஆ ஆ சீக்கிரம் ஊற்ற மாட்டீங்க.
சாப்பாடு வெந்தி கடைசியில்
ஆ ஆ ஆ ம்
மீட் மனம் பரவாயில்ல, மானம் படிச்சல மனம். எனக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு.
அப்படியா? செஞ்சதுக்கப்புறம் உப்பு கம்மி ஜாஸ்தி இருக்காது, கரெக்டாக போட்டுருவீங்க.
கரெக்டாக போட்டுரு.
இந்த பிரியாணி நாங்கள் ரெண்டு பேருக்கு சாப்பிடுவோம்.
ஆ ஆ வேற யாரும் கிடையாதா?
ஆமாம்,
அப்பா என் வீட்டுக்கார அவ்வளோதான்.
ஆ ஆ இப்போ அந்த கால், இப்போ நீ இந்த ஆட்டுக்கால் வந்து வெந்துருமா?
என்ன
இப்போ நல்லா வெந்துடும்.
வெந்துடும் வெந்துடும்.
ஆ
இந்த கொழுந்தவங்க தான் ரொம்ப இதாகும்.
ஆ ஆ, விரும்பி சாப்பிடுவாங்க. ஆ
கடிச்சு
விரும்பி சாப்பிட முடியும். நம்ம தான் கடிச்சு கடிச்சு கொடுக்கணும்.
கடிக்க முடியாது, கடிக்க முடியாது. ஆ ஆ ஆ என்ன இவர் எங்கே சுற்றிக்கிறாரு?
அர்த்தி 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 அர்த்தி.
என்ன வேணும் அவருக்கு? சண்டை கோழியா அது?
ஆ
ஆ
அது ஒண்ணுதான் இருக்குது.
ஆ உண்டா?
எங்கிறது எல்லாம் பிடிச்சி போயிடுச்சுப்பா.
ம் ம் என்ன அது கீரி பிள்ளையா?
கீரை புளி
கீரை புள்ள பிடிச்சி போதும். எந்த கீரை
ம் ம்
எல்லாம் பிடிச்சிட்டு போகுது. உங்களை மூச்சு குளோர்ல பைத்தியம்.
வெங்காயம் போட்டீங்க?
வெங்காயம் போடக்கூடாது, போடக்கூடாது.
போடக்கூடாது, வெங்காயம் போடக்கூடாதா? என்னம்மா சொல்கிறீங்க? ஆ
வெங்காயம் போட்டால் நல்லா இருக்காது.
வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும் எங்கள் ஜாதி பிரியாணி.
அடப்பாங்களா, வெங்காயமே போடாத ஒரு பிரியாணியா?
வெங்காயமே இல்லை, கம்மி காசுல செய்யறது இது மட்டும்தான்.
ஆ இது மட்டும்தான், வெறும் தக்காளி, பச்சை மிளகா, மிளகாத்தூள், புளி, அவ்வளோதான்,
அவ்வளோதான் அவ்வளோதான். கம்மி ரேட்டு. 3 பொருள் இருந்தா போதும் பிரியாணி.
போதும். ம்
அந்த கொழம்பு செய்யறது தான் ரொம்ப கஷ்டம்ப்பா.
கஷ்டம் எல்லாமே போடணும்ல.
எல்லாம் போடணும், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அதா இருக்கணும் இதா இருக்கணும்.
ஆ ஆ
அது இதுக்கு தேவையே இல்லை.
இது எண்ணெய் ஊற்றுனீங்களா?
இப்போ இல்லை.
எண்ணெய் இப்போ ஊற்றக்கூடாது.
ஆ
அது சாப்பாடு புளி நம்ம போட்டி நல்லா கொதிச்சு வராதி சாப்பாடு வெந்துடும் இல்லை, அப்போ போடணும் எண்ணெய், அப்போதான் டேஸ்டாக இருக்கும்.
ம் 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 எண்ணெய் அப்படியே தலைகீழ கடைசியாக ஃபஸ்ட்டு கடைசியாக போடுறது ஃபஸ்ட்டு போடுறீங்க, ஃபஸ்ட்டு போடுறது கடைசியாக போடுறீங்க இல்லை?
ம் ஆ ஆ
ஆ
புளி ஊற வச்சுக்கணும் முதல்ல.
ம் ம் சரி சௌந்தர்யா, இப்போ வந்து உங்களுக்கு வீடு கட்டுறது கல், சிமெண்ட்டு, ஷீட்லாம் வாங்கி கொடுத்தா நீங்கள் கட்டிக்குவீங்க.
மஞ்சள் நாங்கள்
ஆ
ஆ கட்டிக்கிறோம் கட்டிக்கிறோம்.
கட்டி
சரி, பார்க்குறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் ஏதாச்சும் பார்க்குறீங்கன்னாக்கா சௌந்தர்யாவுக்கு வந்து உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க,
யாரோ ஒரு ஆளுக்கு உதவி பண்ணணும் போதும் ஐயா.
பண்ணணும். ஆமாம் ஆமாம், நிறைய பேர், ஆமாம்
சில பேருங்க வந்து வேற ஆளுக்கு உதவி பண்ணுவாங்க.
ஆமாம், நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நாங்கள் உதவி செய்கிறோம் உதவி செய்கிறோம் அப்படின்ட்டு. பார்க்குறவங்க யாராச்சும் வந்து இடம் இருக்குது உங்களுக்கு, பட் வந்து வீடு கட்டுற அளவுக்கு அந்த கல் சிமெண்ட்டு ஷீட்டெல்லாம் வாங்கி கட்டுற அளவுக்கு வசதி இல்லை. அதனால் நீங்கள் யாராச்சும் உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க சௌந்தர்யாவுக்கு உதவி செய்யுங்க. நேரடியாக வந்து பார்த்து மேலாக்கோட்டையூர் இவங்க, அதாவது கேளம்பாக்கம் டு வண்டலூர் ரோட்டில் மேலாக்கோட்டையூர் விஐடி காலேஜுக்கு பக்கத்தில் இருக்காங்க. நான் வேணா என் நம்பர் தரேன், ஃபோன் பண்ணுங்கள். உதவி செய்கிறவங்க உங்கள் பேரில் ஏதாச்சும் நீ உதவி செஞ்சாக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேவா சௌந்தர்யா?
இந்த மழை வர்றது முன்ன உதவி செஞ்சு நல்லா இருக்கும்.
மழை வரதுக்கு முன்னாடி, நவம்பர் மாதத்துக்கு முன்னாடி, அக்டோபர் நவம்பருக்கு முன்னாடி இப்போ உதவி பண்ணியிருந்தா கொஞ்சம் மழையில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பாங்க.
ஆமாய்யா. மழை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் ஐயா. எங்களுக்கு குழந்தைங்க குட்டிங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் ம் ம். சரி சரி,
மழை வராத முன்னாடி எதுன்னு ஒன்று செஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஆமாம் ஆமாம்.
மழை வந்துட்டு செய்யணும்னா அது அது அடுத்த மாசம்தான்.
ம் ம். இப்போ உங்களுக்கு வெயில் காலம் கஷ்டமாக இருக்குமா, மழை காலம் கஷ்டமாக இருக்குமா?
வெயில் காலம் எங்களுக்கு கஷ்டம் இல்லை, மழை காலம் தான் கஷ்டம்.
கஷ்டம் இல்லை.
வயல்னா எதுனா ஒரு கொடை போட்டியும் உக்காந்துருக்கலாம், ஒரு டேரை கட்டியும் ஒரு உக்காந்துடலாம், பிரச்சனை செஞ்சுக்கலாம்.
ஒரு நிழலில் போய் உட்காந்துருவீங்க. சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, சாப்பாடு இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சுக்குவீங்க.
ஆனால் மழை வந்தால் எங்கள் வவுத்து காஞ்சி போயிடும்.
ம் ம்.
ஆனால் சுருக்கல்ல தான் எடுத்து போகும் எங்களுக்கு.
சாப்பாடு சாப்பிட கஷ்டம்
நைட்டில் தூங்கிறதுக்கு கஷ்டம், அடுப்பு பற்ற வைக்க முடியாது, வேலைக்கு போக முடியாதுல்ல, பிளாஸ்டிக் எல்லாம் போக முடியாது.
வேலைக்கு கூட போயிடலாம், சாப்பாடு தண்ணி தான் கடிக்கிறது கஷ்டம்.
ஆ ஆ கிடைக்கிறது கஷ்டம்.
கிடைக்காதப்பா. வேலைக்கு போயிடல, வேலைன்னா எப்போ கிடைக்குதுப்பா.
ம் ம்
ஆனால் துணி மணி நெஞ்சிச்சுன்னா அந்த துணியில உட்காரு ஈர வாசனை இருக்கணும்.
துணி
ம்
அந்த உடம்புல ஒரு மூத்திரம் கவுளி இருக்கும்.
ம் ம் ம்.
அதே இருக்கும்.
துவைக்காம துணி.
என்ன பண்றது?
எங்களுக்கு எங்களுக்கு
ஆ ஆ.
ஒரு மனுஷன் நெஞ்சா
வெயில் டைம்னா எங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும். ம் ம்
கூட ஒரு துணி மணி வைக்கிற மாதிரி இடம் இருந்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
தூங்க இடம் வேணப்பா.
ம்.
பகலான மழை பெஞ்சா உக்கார இடம்
உட்கார இடம். இப்போ மழை பெஞ்சா என்ன பண்ணுவீங்க? கடைக்கா போயிடுவீங்களா?
கடைக்கு போவோம், ரேஷன் கடை இருக்குது.
ஆ. ம்.
இல்லைன்னா எதுனா ஒரு கொடை மீட போட்டு ஒரு டேரா மீட போட்டு மூடிக்கலாம்.
ஆனால் கடைங்களை போனா கூட
உட்காந்துருவீங்க. ஆ
திட்டுவாங்க
பகல்ல உட்கார முடியாது.
ஆ ஆ ஆ.
நைட்லனா படுக்கலாம் உட்காரலாம். ஆனால் பகல்ல எங்கன்னா இங்கே தான் வந்து
திட்டுவாங்கப்பா.
ம்
பகல்ல போய் உக்காந்து திட்டுவாங்க.
இப்போ நீங்களுக்கு உட்காரதுக்கு இடம் கொடுத்தா போய் நாங்கள் எங்கே போய் எப்படி பார்க்கணும்?
ம் ம் ம்
இப்போ நீ
நாங்கள் கடை திறந்துட்டோமே.
ம் ம்
உக்காந்துருவே டக்குனி, நாங்க என்ன பண்ணோம்மா, நாங்க கடை மூடிட்டியா போயிட முடியுமா உனக்காக அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
உனக்காக கடை மூட்டு நாங்க போயிட்டுமா, நீங்க மட்டும் உக்காந்துருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க.
போயிட முடியுமா? ம் ம்
அந்த அந்த அசிங்கத்துல நாங்க உக்கார மாட்டோம். இந்த வார்த்தைய நம்ம கேட்க முடியல அந்த வார்த்தை.
ம் ம். முடியல.
சில பேர் பரதகம் வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க,
ஆனா
ம்.
சில பேர் அசிங்கமா பேசுறவங்க கூட இருக்கிறாங்க.
இருக்காங்க. சில பேர் பாவம் பார்க்குறாங்க, சரி பாவம் வீடு
ஆமா,
சில பேர் பாவம் பார்ப்பாங்க ஐயா, அப்படி இப்படி பாவம் பார்க்க மாட்டேன், உக்காருமா குழந்தை எடுத்துட்டு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை. ம் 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 ம்.
ஒரு ஒரு இடத்துல அப்படி சொல்லவே மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
ஒரு இடத்துல நிகிலி உக்கார முடியாது, அந்த மாதிரி வார்த்தை வந்துடும்.
ம்.
வேணாம், ஏம்மா ஃபேன் போடுறீங்களா? வேணாம் வேணாம் விடுமா, வெயிலில் நமக்கு சகஜம்தான்.
கொஞ்ச நேரம் உட்காருங்கப்பா. வேர்வு கொட்டுதான் எங்களுக்கு. அப்படி நாங்க இருந்து பழக்கம்,
ஓஹோ, பேட்டரி ஃபேனா? பரவாயில்ல.
நாங்க இருந்து பழக்கம். நீங்களும் இருப்பீங்க.
ம் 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 ம்
நீங்க ஆனா ஏசில இல்ல, நாங்க ஆனா ஏசில இல்ல.
உட்காந்து உட்காந்து பாருங்க பாருங்க, வெயில் காயுதுன்றதால வந்து ஃபேன் போட்டிருக்காங்க. நல்லா காற்று வருது, சூப்பராக இருக்கு. எவ்வளோ நேரம் சார்ஜ் நிற்காது?
நம்ம பெண்டையில இருக்கிற இருக்க ஐயா.
அப்படியா? ஆ
ஏன்னா அதுதான் இருக்குது ஐயா, 2 வருஷம் இருக்குது அது.
ஆ ஆ ம் நல்லா ஒரு ஆளுக்கு நல்லா காற்று வருது.
ஒரு ஆள் இல்லை, என் பொண்ணு நான் 2 பேர்.
ரெண்டு பேருக்கு. ஆ
என் வீட்டுக்காரர் எவ்வளவு சொல்வாரு, எனக்கும் கொஞ்ச நேரம் விடு, எனக்கும் கொஞ்ச நேரம் விடு சொல்லி எனக்கு நல்ல சாபம் கொடுப்பாரு.
ம் ம் வீடுக்கு ஒரு வீடு இருந்தால் மேலே ஒரு ஃபேன் போட்டால் வசதியாக இருக்கும். ம் எல்லாருக்குமே வீடு கிடைக்கணும்னு தான் முயற்சி செய்கிறோம்.
எல்லா பேருக்கும் அப்படி.
இப்போ திருவான்மியூரில் கட்டுறாங்க, உத்தரமேரூரில் கட்டுறாங்க.
இப்போ இதோ
இப்போ விறகு என்ன பண்ணுறீங்க அடுப்புக்கு?
இது இருக்குது, எடுத்து வருவாங்க போலீஸ் குவார்டர்ஸ்ல இருந்து.
அப்படியா? அங்கே உடஞ்சி போன அந்த இது விறகு
சேரு
கட்டாலு
சேரு
நீர் உடஞ்சி போனது
சேரு.
நல்லா எரியுது அடுப்பு.
இந்த இது இந்த டீசா இந்த டிஜிரல் அந்த ஆயில் சொல்லி ஒரு ஒன்று ஒட்டுவாங்களே, டிடர்ஜென்ட், அதுல அது அது அந்த அதை இப்படி தீப்பிச்சு மாதிரி.
டிட்டர்ஜென்ட்டு. ஆ ஆ ஆ ஆ கொதிச்சிச்சா?
ஆ
ம் காலை காமிங்க, நல்லா வெந்திருக்கு.
ஆ
ஆ ஓகே ஓகே ஓகே.
நல்லா சூப்பராக இருக்குது.
இப்போ தண்ணியெல்லாம் தண்ணி ட்ரை ஆகணுமா?
ஆ அப்பதான் புளி தண்ணி கரெக்டாகும்.
ஆ ஓஹோ. ம் இப்போ சூப்பில் இருக்கிற கால் மாதிரி இருக்குது.
ஆ
இருக்கிற காலத்தை கொடுக்க மாட்டோம் யாரும். பாடி
தக்காளி சண்டையா அப்போ?
பாடி
ஓகே. புளி ஊத்துறீங்களா அப்போ?
ஆ
பையன் பழையதா ஏன் மறை திசை கொஞ்ச நாள் कोण कोण तरी माय खावायचं जा.
ஓகே ஓகே.
அது புளி தண்ணி நல்லா கொதிக்கணும்.
ம்
நல்லா கொதிச்சு நல்லா ஆகும்போது நம்ம எண்ணெய் போடணும்.
ம் எண்ணெய் போடணும். ம்
மேலாக்க எண்ணெய் தூணும்.
दूर जातो.
இன்பா, எங்க போய் வர? ஸ்கூலுக்கு போறியா நீ?
பெருமா கிட்ட போயிட்டு வருவோம்.
அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு போறியா?
போ.
சிவசக்தி உடைய போறியா? சரி, சேர்த்து விட்டுலாம்.
5 வயசு ஆனதை சேர்ப்பாங்களா?
சிவசக்தி கூட 5 வயசு 4 வயசு ஆனால் போதும். என்ன வயசு இருக்கு?
4 நடக்க போகுது.
நடக்க போகுதா?
ஆனி மாசம் தான் 4.
நாளா? இந்த வருஷம் சேர்த்துடலாமா? இந்த வருஷம் சேர்த்துடலாமா? கேட்டு பார்க்கவா?
ஆனி லாஸ்ட்.
ஆ ஆனி லாஸ்ட். பரவாயில்ல, சேர்த்துக்குவாங்க. எல்கேஜி சேர்த்துடலாம்.
ஆடி ஆடி பொறுக்கிறதுக்கு ஒரு வாரம் கிடக்குதுன்னா அது பிறந்தது.
எல்கேஜி சேர்த்துடலாமா? நான் கேட்குறேன், இந்த தீபா சிவசக்தி படிக்கிற ஸ்கூலில் கேட்குறேன். ஸ்கூலுக்கு போறியா? ஸ்கூலுக்கு போறியா? ஜோரா தலையாட்டுறியா? சூப்பர். நான் சேர்த்து விட்றேன்.
பாதியில போக மாட்டாலும்
இல்லை, சேர்த்து விடலாம். போவோம் போவோம், சிவசக்தி கூட போவோம்.
बोली कजो की नहीं जाओ तिरली पाव.
அது சிவசக்தியோட சேர்க்க மாட்டாங்கப்பா.
சிவசக்தி பெரிய கிளாஸ் போய் யூகேஜி போயிடும், அது எல்கேஜி போயிடும்.
TV TV
கிபி அப்படின்னா?
ஏபி
TV சொல்றேன்.
ஓ, ஏபிசிடியா? சொல்லு சொல்லு, ஏபிசிடி சொல்லு. ஆ ஆ
ஏபி
A C B
நல்லா தமிழ் பேசப்பா.
இன்ட்ரெஸ்ட் இருக்கு. படிப்பியா? படிக்கிறியா? நல்லா படிப்பியா? ஏ சொல்லு. A B C D E F G H I J K K L M N N O P Q R R S T U V V
A B C D E F G H I J K L M L O P Q S T U
Bol day bol படா
बोल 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 जाओ
V V
school
V W X Y Z Z.
हाँ बोल. U S Y.
Very good very good very good. போதும் போதும், சேர்த்துறேன். உன்னை ஸ்கூலுக்கு போறியா? Very good, super super.
மாதிரி மாறும்.
இப்போ என்ன கடைசியாவா?
எண்ணெய் கொஞ்சம் நிறைய போட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
வர இருக்கும். எண்ணெய்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் இதான் பிரியாணியா? புலாவ்.
ம், புலாவ்.
ஆ, புலாவ், ஆட்டுக்கால் புலாவ்.
ம்.
நல்லா குழ குழன்னு இப்போ இது மாதிரி இருக்கு, சாம்பார் சாதம் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆ அப் ஆ
காலை காமிங்க. ஆட்டுக்கால் நல்லா வெந்திருக்கு.
ஆ. எண்ணெய் கொஞ்சம் நல்லா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது இப்போ யூத் என்ன பாமாயிலா? ஆ,
பாமா இல்லை, இது இதே நல்ல எண்ணெய்.
கோல்டு வின்னரா? கோல்டு வின்னரா?
இதே நல்ல எண்ணெய் சொல்லுவாங்களே.
இதே நல்லா ஞாபகம் இப்போ.
ஆ,
ஆ, இப்போ ரெடி இறக்க போறீங்களா? இப்போ அவ்வளோ கொஞ்சம் கொதிக்கணுமா?
கொஞ்ச நேரம் கொதிக்கும்.
கொதிக்கணும். பிரியாணி புலாவ் ரெடி. ஆட்டுக்கால் புலாவ், ஆட்டுக்கால் பிரியாணி சொல்லலாம், புலாவ்னு சொல்லலாமா?
புலாவ்னு சொல்லப்பா.
புலாவ்னு சொல்லலாம்.
புலாவ்னா எங்கல்ல, பிரியாணின்னு சொல்ல அவங்கல்ல.
எங்க இல்லை. ஆ,
தக்லேன்பா.
இன்பாக் தான் ஃபர்ஸ்டா?
ஆ,
சூப்பர். ஓகே, எல்லாரும் சாப்பிட கூப்பிடுங்க.
காலில்
இவன் எல்லா பேர் கையில பார்க்கணும், உங்க கையில மட்டும்
நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கா?
கடிக்க கூடாது.
சரி, எல்லாரும் வாங்க சௌந்தர்யா வீட்டில் இன்னைக்கு வெஜிடபிள் என்ன இது, சாரி என்ன அது, இந்த பேர் என்ன?
இது ஆட்டுக்கால் பிரியாணி.
ஆட்டுக்கால் பிரியாணி. சுட சுட ரெடி.
அலெம்பு.
நான் செஞ்சு பார்க்குறேன் சௌந்தர்யா. நன்றி நன்றி நன்றி.
ஆ.
சூப்பராக இருக்கு.